வாழ்வோம் வாழிப்போம். இப்ப சமையல்ல கூட இது போட்டா நல்ல வாசமா இருக்கும், இந்த குழம்பு வச்சோன்னு சொன்னா ஒரு 2 நாளைக்கு வச்சு சாப்பிடலாம், கரெக்டு. ஆனா அதை செய்யறதுக்குள்ள அதனுடைய பலம் என்ன? அதனுடைய பலம் அது கெடுக்கக்கூடியதா இருக்கும், ஒரு நாளைக்கு மேல் தாங்காது. அதை நீங்க வச்ச உடனே இருக்கிறதையும் கெடுத்துட்டு போயிடும். எல்லா விஷயத்திலும் இதை வந்து நம்ம டோட்டலா போட்டு அலச முடியாது. நீங்க உங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல, உங்களுடைய தாட்ஸ்ல, நீங்க உங்களுடைய ஜேர்னில எந்த இடத்தை எடுத்துக்கொண்டாலும் அந்த இடத்துக்கு இதை நீங்க ஃபிட் பண்ணலாம், எந்த பொருளுக்கும். அப்ப அங்க நீங்க இதை என்ன பண்ணணும்னா இதை சொருகி பார்க்கணும். பலம் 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 இல்லையா? அப்ப இந்த விஷயத்துல அதனுடைய கெப்பாசிட்டி, அந்த லோடு எவ்வளவு தாங்குன்னு தெரியணும். இப்ப நமக்கு ஆசை இருக்குது, வீட்டுல நிறைய லைட்டிங் போட்டு, ஏசியை போட்டு, நல்ல ஸ்பீக்கரை போட்டு ரொம்ப இருக்கலாம், கரெக்டு. இது ஆசை பலன். இது இருந்தா நல்லதா இருக்கும். இந்த வெயிலுக்கு அழகா ஏசி போட்டு கும்முன்னு இருந்தா நல்லதா இருக்கும். லைட்லாம் போட்டு பார்க்க வீடு கல்யாண வீடு மாதிரி ஜோ ஜோன்னு இருக்கும். இது பலன் டெஃபினட்டா. பட் பிஃபோர் that பலம்னு ஒண்ணு இருக்குது. என்ன பலம்? உங்க வீட்டு லோடு இதுக்கெல்லாம் கெப்பாசிட்டி தாங்குமான்னு பார்க்கணும். அது 110 தான் வந்துட்டு இருக்குன்னு வைங்களேன், லோடை கொடுக்கும் போது அடிச்சுட்டு போயிடும். இருக்கிற தெருக்குள்ள உள்ள லைன் எல்லாம் சேர்த்து அது ஊத்தி மூடிட்டு போயிடும். உங்க வீட்டுல லைன் மட்டும் போகாது, மெயின்லயே போமா வாய்ப்பு இருக்கா இல்லையா? அதிகமாக நம்ம அதுல போய் எடுக்கிற பொழுது அப்ப அந்த கெப்பாசிட்டிக்கு தான் நம்ம எடுக்கணும். அப்ப முதல் தெரிய வேண்டியது நம்மகிட்ட எவ்வளவு பலம் இருக்கிறது, அப்ப அதுக்கு தக்கவாறு தானே நம்ம பலனுக்கு போகணும். இதை உங்க வாழ்க்கையில நீங்க கடைபிடிச்சிட்டீங்கன்னு சொன்னா nobody can beat you. யாரும் உங்களை தோற்கடிக்கவே முடியாது, எந்த விஷயமானாலும். முதல்ல உங்களுடைய அதனுடைய பலம் என்ன, அதுக்கு பிறகு அதனுடைய பலம். இந்த ரெண்டு விஷயத்தை சர்ச்சிங் கெப்பாசிட்டி வச்சுக்கணும், எப்பவும் கையில வச்சுக்கணும். எல்லாம் இப்போ ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறதுக்கு உங்களை கூப்பிடுறாங்க, வாங்க இந்த கோர்ஸ் முடிச்சிட்டீங்கன்னா ஃபாரின்ல போனா உடனே ஜாப் கிடைக்கும், அது கிடைக்கும், எல்லாம் கரெக்டு. நீ இங்க சம்பாதிக்கிறத விட அங்க அதிகமாக கிடைக்குங்கிறான். அதுவும் சுவிட்சர்லாந்துல கிளைமேட் எப்படி கேட்கவா வேணும் இல்லையா? சூப்பர்பா இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்குது, படிச்சு பாஸ் பண்ணவும் செய்யலாம், சப்ஜெக்டா நல்ல சப்ஜெக்ட் தான். பலன் பொண்டாட்டிக்காரி விட மாட்டான்.
பிள்ளை விடாது. அங்கெல்லாம் நான் வரலப்பா, எனக்கு இந்த ஸ்கூலே வச்சுக்கோங்கப்பா, நான் தாத்தா பாட்டியோட இங்க இருக்கிறேன்ப்பா, இங்கதான்ப்பா எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்லாம் இருக்குது. இப்ப இவங்களெல்லாம் விட்டுட்டு அவன் தனியா போய் சம்பாதிக்கிறதுக்கு பொண்டாட்டி யாருக்காக சம்பாதிக்க போறீங்க? நம்ம வாழ வேண்டிய காலம் ஒன்னா இல்லாம அங்க போய் 3 வருஷம் 4 வருஷம்னு விட்டுட்டு வேண்டாங்க, இங்கேயும் நம்மள்ட்ட இல்லாமையா இருக்குது. அப்ப என்ன ஆயிடுது? பலனை நினைச்சீங்க, அதனுடைய பலத்தை நினைக்கல, உங்களால போக முடியாது என்பதுதான் தப்பு. அலோவ் பண்ண மாட்டாங்க இல்லையா? சில வீட்டுகள்ல அம்மாக்கள் மார்கள் கூட நிறைய நமக்கு தடையா இருப்பாங்க. வயசான அம்மா இருப்பா, பாசமான அம்மாவா இருப்பா. பையன் வெளியூர்ல போய் வேலை பாக்குறான்னா வேண்டாம் ராசா, இங்கேயே இருந்துட்டு போங்க. யோசிச்சு பாருங்க. ஆனா நம்ம போனா நிறைய சம்பாதிக்கலாம், வீடு இடிஞ்சு கிடக்கு, வீடை கட்டலாம், கார் வாங்கலாம், அம்மாவுக்கு நல்ல மெடிசின் பார்க்கலாம், எல்லாம் இவனுடைய. ஆனா தாய் அவளுக்கு மனசுல என்னன்னா, இவன் போன நேரத்துல நம்ம செத்து போயிட்டா, சாகும் போது கூட மூஞ்சி பார்க்க முடியாம போயிருக்குமே, கஷ்டமோ நஷ்டமோ பிள்ளை தான் கூட இருக்கணும்னு தான் தாய் விரும்புவா. நீ நினைக்கிற மாதிரி கார்ல போனாதான் அம்மா ஏத்துக்குவான்னு இல்லை. அப்ப அங்க நீங்க பார்க்கணும், பலம் அங்க எப்படி இருக்கிறது? அன்பில் நிற்கிறது. ஒரு தாய் அன்புக்கு முன்னாடி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பரோபலங்கள் எல்லாம் அடிபட்டு போய்விடும். அப்ப அதை அனலைஸ் பண்ண தெரியணும். அப்ப அதுக்கு உங்களுக்கு அறிவு இருக்கணும், ஞானம் இருந்தால்தான். நிறைய பேர் சொல்லுவாங்க, பாரு அவனுக்கு படிக்கலாம் வாய்ப்பு வந்து ஃபாரின் போய்க்கலாம், வேலை கிடைச்சு, அதுக்கெல்லாம் போகாம இங்க சுத்திட்டு இருக்கான், இங்க வேலை பார்த்துட்டு இருக்கான், சாதாரண வேலை பார்க்கறான்னு நட்பு வட்டங்கள் உங்களை சொல்லலாம், ஒதுக்கலாம். ஆனா உங்க மனசுக்குள்ள என்ன சொல்லும்? எங்க அம்மா கூட நான் இருந்துட்டு இருக்கேன்டா, எங்க அம்மா கூட நான் இருக்கிறேன். ஏன்னா எந்த நேரத்துல மண்டையை போடுவான்னு சொல்ல முடியாது. மண்டையை போட்ட பிறகு எந்த காலத்துலயாவது பார்க்க முடியுமா? எந்த காலத்துல பார்க்க முடியும்? எந்த ஜென்மத்திலையும் பார்க்க முடியாது. அதான் அதுல நீங்க இதுக்கு பிறகு பல ஜென்மம் எடுத்திருந்தாலும் முன்னாடி எடுத்திருந்தாலும் இந்த உருவம், இந்த குணம், இப்போ உங்களுக்கு ஒத்தக்கூடிய அந்த பண்பு இனிமேல் கிடையவே செய்யாது. இதுதான் ஞானம். இந்த ஞானம் வந்துடுதுன்னா நகரவே மாட்டாங்க, காலடியிலே இருப்பாங்க. அதுவே சுகம். நீங்க என்னன்னாலும் வயிற்றுல போறீங்க, தொண்டைக்கு கீழே போச்சுன்னா அது அழுக்கு, அது குப்பை இல்லையா? பட்டதார் சொன்ன மாதிரி உண்டது மலம், உடுப்பது அழுக்கும்பார். உண்மை அது. அழகா வச்சிருக்கீங்க, மாம்பழத்தை வச்சிருக்கிறீங்க, பாக்குறீங்க, சூப்பரா இருக்குது. அப்படி கடிச்சு தொண்டைகளை போயினா அது மலம் தான். இல்ல அதை ரெண்டாவது நீங்க வாமிட் பண்ணீங்கனாலே முடிஞ்சு போச்சு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப இந்த லைஃப்ல என்ன இருக்குது? எல்லாமே வேஸ்டடு. பட் உங்கள்கிட்ட இந்த நினைவுன்னு ஒண்ணு இருக்குது இல்லையா, அது எப்பவுமே எவர் கிரீன். அது குப்பை ஆவதில்லை. நீங்க குப்பை ஆக்காம இருக்கும்.
அப்ப நல்ல நினைவுகளை நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா அதுதான் வாழ்ந்ததனுடைய அர்த்தம், வாழ்க்கையினுடைய அர்த்தமே அதுதான். நல்ல நினைவுகள் உங்கள்கிட்ட இருக்கும். அந்த நல்ல நினைவுகள் எங்க இருந்து கிடைக்கும்? மாதா பிதா குரு. மாதா பிதா குரு தான், மூணு தான். இந்த மூன்று தன்மையை ஒருவன் உணர்ந்து விட்டால் முக்காலத்தையும் ஜெயித்து விடலாம். நல்ல ஞாபகம் வச்சுக்கணும். அந்த மூணு தான். அப்ப அம்மா கூட இருக்கக்கூடிய பாக்கியத்தை எதற்காகவும் விட்டு கொடுக்கும். சில நேரங்கள்ல அம்மா கோவப்படலாம், அம்மாவே நம்மளை திட்டலாம். எல்லா வீட்லயும் அம்மா வந்து 100% அட்ஜஸ்டபிளா இருக்காது இல்லையா? நமக்கு அட்ஜஸ்டபிளா இருக்கும், நம்ம வீட்டுக்காரிக்கு வேண்டாததா இருக்கும். அப்ப அவங்க ரெண்டு வரையும் இந்தியா சீனா வார் மாதிரி நம்ம பார்த்துட்டு இருக்க முடியாது இல்ல? ஏதாவது ஒரு பக்கம் சாயணும். இந்த மாதிரிலாம் சரி, இதெல்லாம் கர்மா. அங்கேயே நமக்கு தெரிஞ்சுக்கலாம் நமக்கு நல்ல கர்மா இல்லைன்னு. பொண்டாட்டியும் அம்மாவும் சண்டை போட்டுட்டா அவங்க ரெண்டு பேரையும் குறை சொல்லக்கூடாது, நம்ம கர்மா. நல்லா ஞாபகம் வச்சு நீங்க அமைதியா நிம்மதியா இருக்கணும்னா இந்த ரெண்டும் வாலாட்டம். ஏன்னா எந்த காலத்துலயும் அம்மாவை நம்ம ஒதுக்க முடியாது. அதுக்காக பொண்டாட்டி ஒதுக்க முடியுமா? அவ அவங்க அப்பா அம்மாவெல்லாம் விட்டுட்டு உன் கூட வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன், என் லைஃப் ஸ்டைலையே உனக்காக நான் மாத்திட்டு இருக்கேன் இல்லையா? கடைசி அந்திம காலம் வரை நான் உன் கூட இருக்கக்கூடியவா, எப்படி நம்ம ஒதுக்க முடியும்? அப்ப ரெண்டு பேரையுமே ஒரு பேலன்ஸா பார்க்கணும்னா is it possible? எவ்வளவு பேலன்ஸா பார்த்தாலும் அது 59 இது 58 வந்துச்சுன்னா சிக்கல் தான். நல்லா யோசிங்க. அப்ப இங்க என்ன வேணும்னா ஞானம் வேணும். ஞானம் வந்துச்சுன்னா இந்த ரெண்டையும் பத்தியுமே அது கலங்காது. அம்மா வந்து நம்மகிட்ட குறை சொல்லும் போது கூட முகத்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், பதில் சொல்லவே கூடாது. அவ கேட்பாடே உங்கள்ட்ட சொல்றேன், அதுக்கும் பதில் சொல்லக்கூடாது. ஏன்னா நீங்க ஒரு பதில் சொல்லிட்டு அதை வந்து தூக்கிடுவாங்க உங்களை, நோ ரிப்ளை. இல்ல அவங்கள உதாசீனப்படுத்திட்டு கூட போகக்கூடாது. அப்ப அந்த இடத்துல என்னன்னா நீங்க ஞானவானாக மாறணும். எப்படின்னா ஒரு தெய்வத்துக்கு முன்னாடி, ஒரு கல் சிலைக்கு முன்னாடி போய் ஒருத்தன் தான் விஷயத்தெல்லாம் கொட்டும் போது அந்த சிலை பேசாது, அந்த சிலை அசையாது, அந்த சிலை ரிப்ளை கொடுக்காது. அப்போ உங்க அம்மா வந்து அவங்க பிரச்சனையை உங்கள்ட்ட கொட்டும் போது அம்மாக்கு நம்ம புத்திமதி சொல்லக்கூடாது, அகைன்ஸ்டா பேசக்கூடாது. அப்ப என்ன பண்ணிடணும்?
கல்லா மாறிவிட வேண்டும். அதுதான் ஞானம். அந்த இடத்துல ஒண்ணும் பேசக்கூடாது. அம்மா சொன்னா பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க. என்னடா இவ்வளவு சொல்றேன்னடா, அதுக்கும் பதில் சொல்லாங்க. அப்புறம் அம்மா என்ன பண்ணுவா, அவளே உணர்வா. அதுதான் ஞானம் உணர்த்தும். நீங்க நினைக்கிறமா அவங்கள திட்டிட்டு போக மாட்டாங்க. பாவம் இவன் என்ன பண்ணுவான், இவன் என்ன பண்ணுவான், அங்கேயும் பேசணும் இங்கேயும் பேசணும், என் பிள்ளை கிடந்து என்ன பாடுபடுறான் சொல்லிட்டு அப்படி நகர்ந்துருவாங்க. இதை யாரும் உணர்வதில்லை. உடனே நான் அம்மாவுக்கு தெளிவு காட்டுறேன், அம்மாவுக்கு சப்போர்ட் பண்றேன், இல்ல பொண்டாட்டி ஏற்று பேசுறேன். இதெல்லாம் ஞானமின்மை. இது பலத்தை அறியாது. தாயினுடைய பலத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளவில்லை. தாய் நிச்சயமா அவ குறைய சொல்லலாம், அழலாம், ஆனா உங்களை கரைப்படுத்த மாட்டார். அதான் தாயினுடைய பலம். பொண்டாட்டி அப்படிதான் திட்டுவான், பேசுவா. நான் இப்ப என் தம்பி வீட்டுக்கு பெட்டி தூக்கிட்டு போயிருவான் போயிருவாளா? பதில் சொல்லாம பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். அப்புறம் சொல்லுவா, பெட்டியை தூக்கிட்டு ஓடுறக்கா இவன்கிட்ட வந்தான், விடக்கூடாது, உட்கார வச்சு இவனை ஒரு உண்டு இல்லைன்னு ஆக்கிட்டு தான் உட்காந்துருவாங்க. இதுதான் ஞானம். நீங்க பதில் பேசிட்டீங்க, கவுண்டர் டைலாக் கொடுத்துட்டீங்க சொன்னா உங்களை கவுண்டர் மாதிரி பிச்சு எடுத்துருவாங்க. அப்ப ஞானம் எப்படி கை கொடுக்கிறது? பலத்தை உணரணும். இது சாதாரண விஷயம் இல்லை. நீங்க டோட்டல் லைஃப் இங்க அனலைஸ் பண்ணலாம். இப்ப நான் சொன்னது ஒரு அம்மா பொண்டாட்டி, மாமியார் மருமகள் ரெண்டு பேரும் சண்டை, சாதாரண. அது எதுக்கும் வரும் இல்லையா? அது எதுக்கும் வரும். பட் நீங்க அதுல கண்டுக்கவே, அதுக்காக அதை உதாசீனப்படுத்திக்கிட்டு சத்தம் போட்டுட்டுலாம் போகக்கூடாது. அந்த இடத்துல நீங்க எப்படி இருக்கணும்னா ஞானவானாக இருக்க வேண்டும்.